சுமார் நூற்றி முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அஞ்சல் அலுவலகம். அந்த காலநிலைகள் அடிக்கடி மாறிட்டே இருக்கும். மழை பெய்யும், வெயில் அடிக்கும், அப்படி மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இங்க கூட அந்த ஃபியூல் ஸ்டேஷன்ல நிறைய வாகனங்கள் கிடக்கு. தேனி, கீரி, கருவாடு இருக்கு.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்லுவோம்.
வெளியில நம்ம பொருட்களை வச்சாலும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதை கொத்தமல்லி தானே என்னது? Welcome quotes. இது லாஸ்ட் வீடியோட தொடர்ச்சி. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொது சந்தைக்கு போகிறோம். எங்களுக்கு கொஞ்சம் பொருட்கள் தேவைப்படுது. அதாவது ப்ரஷ், சிக்னல், அதுக்கப்புறம் ஷோப் அப்படியான திங்ஸ் எல்லாம் தேவைப்படுது. ஸோ நம்ம பொது சந்தையில வாங்கிட்டு அப்படியே போஸ்ட் ஆஃபீஸ் ஏரியாவையும் கவர் பண்ணிட்டு உங்களுக்கு இடங்களையும் சுற்றி காட்டுறேன். வாங்க போகலாம். நானும் ஜதுவும் இப்போ போயிட்டு இருக்கோம். இல்லை, நானும் ஜதுவும் மகனும் போயிட்டு இருக்கோம். பின்னாடி அவன் வந்துருக்கான். அவன் வீடியோல வர விரும்புறான். இல்லை, டேய் வாடா. அவன் வீடியோல வர விரும்புறான் இல்ல, அவன் ஒரு லூசு பையன். நாங்க இப்ப டைரக்டா வந்து சந்தைக்கு போயிட்டு தேவையான பொருட்களை வாங்கிட்டு அப்புறம் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஏரியாவையும் கவர் பண்ணிட்டு வருவோம். சரியா? தொடர்ந்து காணொலியை பாருங்க. இந்த சீரீஸ் வந்து எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான காணொலிகளாக தான் இருக்கும். நாங்கள் இங்கே வந்து ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுவோம். ஸோ இன்றைய நாள் முதலாவது நாளாக இருக்கும். நாளைக்கு இரண்டாவது நாள். ஸோ ரெண்டாவது நாள் முடிய அடுத்த நாள் நாங்கள் மதியம், அதாவது ஒரு ரெண்டுக்கெல்லாம் நாங்கள் இங்கிருந்து வெளிக்கிடுவோம். அதாவது ஊருக்கு வரதுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எத்தனை மணிக்கு நாங்கள் செக்இன் பண்ணாலும் அடுத்த நாள் மார்னிங் வந்து டென்னுக்கு செக் அவுட் பண்ணுவோம்.
அடுத்த நாள் மார்னிங் ஒரு பத்து செக் அவுட் பண்ணுவோம்.
நாங்கள் ரெண்டு நாளைக்கு நாங்கள் ரூம் எடுத்திருக்கோம். எங்களால் ரெண்டு நாளைக்குள்ள எவ்வளோ இடங்களை கவர் பண்ண முடியும்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் போகக்கூடிய இடங்களை நாங்கள் கட்டாயம் கவர் பண்ணி உங்களுக்கு காணொலியாக தருவோம். கண்டினியூவா வீடியோஸை பாருங்க. இங்க பாருங்க, குதிரைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, குதிரைகள்லாம் இருக்கு. குதிரையில ரைடு போறோம்னு சொன்னா பே பண்ணணும். அவங்களுக்கு வந்து பே பண்ணா நம்ம குதிரையில ரைடு போகலாம். பார்த்தாலே தெரியும், இங்க குதிரைகள்லாம் நிக்குது. நாங்க லாஸ்ட் டைம் வந்தப்போ குதிரையில வந்து சின்ன ரவுண்ட் போயிருக்கேன். அதுல போட்டோ உங்களுக்கு ஆட் பண்ணுவோம் பாருங்க. அதாவது நாங்க இருக்கிற இடத்துல இருந்து பொது சந்தை இருக்கிற இடம் பக்கத்துல தான் இருக்கு. அப்படியும் ஒரு ஐநூறு மீட்டர்ஸ்க்குள்ளதான் வரும். இங்க பாத்தீங்கன்னா கோட்ஸ், இங்க கூட அந்த ஃபியூல் ஸ்டேஷன்ல நிறைய வாகனங்கள் ஆஹ் கிடக்கு. அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த ஃபிளவரை பாருங்க. ஆஹ் இந்த ஃபிளவர் நேம் ஹைட்ரஞ்சா. இது ஆஹ் அதிகமான குளிர்ச்சியான இடங்கள்ல தான் வளரும். இந்த ஃபிளவர் பேர் வந்து கலா லில்லி. இதை பாருங்க. இப்படியே வாங்க. நம்ம இப்ப என்ன செய்யணும்னா இந்த சைட் மாறணும். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ஆல்மோஸ்ட் சந்தைக்கு பக்கத்துல வந்துட்டோம்.
வந்துட்டோம் சாமி.
இன்னும் சொப்ப நேரத்துல சந்தைக்குள்ள போயிடுவோம்.
இதெல்லாம் இங்க வெள்ள விடுறாங்க.
ஜது ஆல்ரெடி ரோட்டை க்ராஸ் பண்ணிட்டான். நாங்க இப்ப க்ராஸ் பண்ணணும். வாகனங்கள் வந்துகிட்டே இருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பார்த்துதான் மாறணும். பஸ் வந்துட்டு இருக்கு.
ஸோ வாகனங்களை பார்த்து மாறணும். இங்கேயும் வாகனம், இங்கேயும் வாகனம். நமக்கு தேவையான மாதிரி வாகனம் இப்போ கொஞ்சம் குறைவா இருக்கு. நாங்க இப்போ போவோம்.
கீரிஸ் படிக்கக்குள்ள இங்க வந்து விளையாடி இருக்கு.
ஆ அது சரி. என்ன உனக்கு ஞாபகம் இருக்காடா இந்த இடத்துல நம்ம அந்த போட்டோ ஷூட் எடுத்த ஞாபகம் இருக்கா?
போட்டோ ஷூட் எடுத்து தயிர் வாங்கி குடிச்சு தயிர் கடை வைக்கி
ஓ வேற இந்த இடத்துல என்ன?
இதுக்குள்ளதான்.
உம் சொல்ல போனா நாங்க ரூம்ல வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஆஹ் அப்படியே ஒரு ஒரு முப்பது நிமிஷம் தான் ரூம்ல இருந்திருப்போம். அதுக்கப்புறம் நான் வெளியில வந்தாச்சு. ஏன்னா அந்த பொருட்களை வாங்கணும். அதுக்கப்புறம் ஆஹ் இதையும் கவர் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு இடத்துக்கு நாங்க போகணும்.
போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸ் தான் கவரும்.
கவர் பண்ணிட்டு நாங்க ரெண்டு இடத்துக்கு போகணும். ஸோ குறுகிய காலம் தானே இருக்கு. அதுக்குள்ள நாங்க தேவையான விஷயங்களை முடிச்சிடணும். கோட்ஸ் அங்க பாருங்க, மத்திய சந்தை. இதுதான் சென்ட்ரல் மார்க்கெட். நம்ம இப்போ உள்ள போவோமாங்க. நாளைக்கு இந்த இடத்த கண்ணாடி தேவைப்படாது, கண்ணாடியை கலட்டிப்போம். என்ன கண்ணாடி தேவையில்ல. இங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா மீன் எல்லாம் இருக்கு. இங்க அந்த ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வைக்க மாட்டாங்க மீன் எல்லாம், வெளியில இருக்கும். ஏன்னா வெளியில அப்படி கூலிங்கா இருக்கும். அப்படியே வாங்க. இது பீஃப், பீஃப் தானே அது?
நோ மட்டன் மட்டன் இல்லை பீஃப் தான்.
ஓ என்ன மாட்டு வச்சு. அதுக்கப்புறம் அங்க சிக்கன், இங்கே மீன் மீன் இருக்கு, இறால் எல்லாம் இருக்கு. இங்கால மீன்கள் இருக்கு. இங்கால கருவாடு, இங்க பாருங்க இறால், அதுக்கப்புறம் நெத்தலி, கீரி, கருவாடு இருக்கு.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்லுவோம். என்னடா
ம் அப்படியே வந்தீங்கன்னா இது ஃப்ரூட்ஸ் கடை. இங்க பாருங்க நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கு. அப்படியே வாங்க, இங்கேயும் கருவாடு இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்க என்ன ஒரு அட்வான்டேஜ்னு சொன்னா, வெளியில நம்ம பொருட்களை வச்சாலும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதான் கொத்தமல்லி தானே என்ன அது? இங்க பாருங்க இந்த கொத்தமல்லியை. ம் கொத்தமல்லி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இந்த கியூக்கம்பர்லாம் பாருங்க. அப்படியே வாங்க, இங்க நமக்கு தேவையான பொருள் இருக்குமா? யாரும்
ஓம் இருக்கலாம்.
இங்க இருக்கலாம், இங்க இருக்கலாம். அக்கா சிக்னல் இருக்கா? பிரஷ் நாலு தாங்க.
இல்ல இல்ல
ஆ கொண்டு இருக்கா? மூணு பிரஷ் தாங்க. கோட்ஸ் உங்களுக்கு nuwaraeliya இருந்த எதுவும் வாங்கிட்டு வரணும்னா சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன். சந்தூர் சோப் ஒன்று தாங்க.
அங்கடே புஷ்பா புஷ்பா அவர் பாரு ஃப்ரெஷ்ஷாக வாங்குறது
இல்லையா? ஆ உள்ள வரலாமா? செருப்போட வரலாமா? ஜாதுவா இங்க வா. இந்த அக்காட கடைக்கு நாங்க வந்திருக்கோம். வந்து நாங்க இப்ப ஷோப்பை நாங்களே எடுக்க போறோம். சந்தூரம் இல்லை எனக்கா? சரி, அப்ப பேபி எடுப்போமா?
டெட்ரோல் இருக்கும்.
இல்ல இல்ல நம்ம பேபி எடுப்போம். ஸோ எல்லாருக்கும் பொதுவான சோப் பேபி, இதை எடுக்கிறதா பெட்டர்.
எப்படியும் நீங்க குளிக்க மாட்டீங்க, எல்லாம் மட்டும் தான் குளிக்க போறேன்.
நீ நீ இதை சொல்றா வேட அரைஞ்சிருவோம், ஓடு.
இந்தாங்கக்கா, மொத்தமா போடுங்க. எவ்வளோக்கா? எழுநூற்றி முப்பத்தஞ்சா?
எவ்வளோ வேண்டாம்.
எழுநூற்றி முப்பத்தஞ்சா? இந்தாங்க இந்தாங்க. சரியா, நன்றி அக்கா. நம்ம இப்போ தேவையான பொருட்களை வாங்கியாச்சு. இதுக்கு ஸ்பான்சர்ட் பை ஜாது. இதுக்கு ஸ்பான்சர் பண்ண மாதிரி யாருமே இல்லை, ஜாது தான். கோட்ஸ் நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இங்க நிறைய கடைகள் இருக்கு. இதுல நமக்கு எதுவும் தேவைப்பட்டா அதையும் வாங்கிட்டு அப்படியே போவோம். பாருங்க கோட்ஸ், இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, நாங்க ட்ரிங்கிங் ஜோக்கெட் வாங்கி குடிக்க போறோம் நம்ம இப்ப. ஸோ வாங்க, அப்படியே வந்தீங்கன்னா இங்க ஃப்ரூட்ஸ் கடை தானே அதிகமா இருக்கு. அதோட இங்க ஒரு ஃப்ளவர் கடை இருக்கு பாருங்க.
அந்த கடை ஏற்க ஏற்கனவே வந்து காய்ச்சி
நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம். வேணா அங்க பாருங்க, ஒரு அனாதை பிள்ளை மாதிரி ஒருத்தன் திருடான். அவன் வேறு யாரும் இல்லை, நம்மளோட மகன் தான். எல்லாம் அவன் கையில நடந்த சம்பவம் தான், நேற்றைய சம்பவம் தான் இதுக்கெல்லாம் காரணம்.
அவன அவனோட மனசு உடஞ்சிடுச்சு.
அப்படியே நம்ம போயிட்டு அந்த கடையில ஆஹ் நம்ம ட்ரிங்கிங் ஜோக்கெட் வாங்கி குடிப்போம். இங்க நிறைய ஸ்வீட்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு தெரியும். இங்க வந்தீங்கன்னா நமக்கு தேவை இதாடா, இதா அவனுக்கு மட்டும் தானே.
அது இல்லை, அது பக்கத்துக்கு வாங்க, அதை வாங்குவா. ஆ
ஓ, எவ்வளோண்ணா? நானூத்தி ஐம்பதா? இந்தாங்க. ஸோ நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சேஞ்ச் பர்சுக்குள்ள வச்சுப்போம். இப்போ அப்படியே போஸ்ட் ஆஃபீஸ் போவோம். போஸ்ட் ஆஃபீஸ் இந்த இடத்துல இருந்து பக்கத்துல இருக்கு. என்னடா அது
நல்லா இல்லை
கோட்ஸ். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இங்கேயும் அந்த கடைகள தொடர்ச்சி இருக்கு. அவ்வளவு நல்லா இல்லை. என்னது
அவ்வளோ, அது சூப்பரா நல்லா இல்லை. எங்க இருக்கு எங்க இருக்கு? இதோ இந்த இருக்கு.
எங்க இருக்கு கோட்ஸ்?
வந்துட்டோம்.
இங்க பாருங்க, இதுதான் அந்த போஸ்ட் ஆபீஸ். இங்க பாருங்க, அஞ்சல் அலுவலகம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படியே வாங்க, நம்ம இந்த இடத்த பார்ப்போம். இப்படி மேலுக்கு போயிட்டு அதை பார்த்துட்டு அங்காலையும் ஒரு ரவுண்டை போட்டுட்டு போவோம் வாங்க.
ஒரு ரவுண்ட் ஓடி
இந்த வியூவை பாருங்க கோட்ஸ் எப்படி இருக்காண்டு. நல்லா ஃபொகியா இருக்கு, பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும். நல்லா இருக்குண்ணே கோட்ஸ். இங்க பாருங்க, இங்க வந்து முத்திரைகள் எல்லாம் இருக்கு, அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, நிறைய முத்திரைகள். ஆஹ் நான் நினைக்கிறேன் இதெல்லாம் பழைய முத்திரைகள். என்னடா ஏதோ என்ன நிறைய முத்திரைகளை வழியில ஒட்டி வச்சிருக்கிறாங்க மக்கள் பார்வைக்கு.
எஸ்,
அதோட வந்து இந்த அஞ்சல் அலுவலகம் சுமார் நூற்றி முப்பது ஆண்டுகள் ஆஹ் பழமை வாய்ந்த ஒரு அஞ்சல் அலுவலகம். ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்க அந்த அஞ்சல் அலுவலகம் அப்படியே பாருங்க.
நீ தெரிய தெரிய மாட்டோடா.
அதையும் பாருங்க, அது ஹட்டன் நேஷனல் பேங்க். அதுவும் பல ஹெச்என்பி, அதான ஹட்டன் நேஷனல் பேங்க்.
ஹெச்என்பி ஹெச்என்பி.
அப்படியே வாங்க, நம்ம இதால இறங்கிட்டு இந்த கோட்டால கிராஸ் பண்ணிட்டு போவோம். வாங்க வாங்க வாங்க.
ஆ.
கோட்ஸ், இங்க வந்து காலநிலைகள் அடிக்கடி மாறும். நாங்க வரும்போது ஆஹ் வெயில் அடிச்சிருந்தது, இப்ப கொஞ்சம் மழை மழை பெய்யுது. இங்க பாருங்க, மழை பெய்யுது, மழை தூடுறது உங்களுக்கே தெரியும். அந்த காலநிலைகள் அடிக்கடி மாறிட்டே இருக்கும். ஆஹ் மழை பெய்யும், வெயில் அடிக்கும், அப்படி மாறி மாறி வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்டா தான் நீங்க வரணும். வாங்க கோட்ஸ், இதான் nuwaraeliya பஸ் ஸ்டாண்ட், நீங்க பார்த்தாலே தெரியும். ஸோ நாங்க இதை நிறைய கவர் பண்ண விரும்பல, வேற இடங்களுக்கு போகணும். ஸோ நம்ம போவோம் வாங்க.